டெல்லியிலிருந்து பாரிஸ் செல்லும் AI 143 என்ற எண் கொண்ட ஏர் இந்தியா விமானத்தின் சேவை இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளது. இது பற்றி ஏர் இந்தியா விமான நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் கூறும்போது, விமானம் புறப்படுவதற்கு முன்பு கட்டாயம் நடத்தப்பட வேண்டிய விமான ஆய்வின் போது தொழில்நுட்ப கோளாறு ஒன்று கண்டறியப்பட்டது. இதனைத் தொடர்ந்தே இந்த விமான சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது என்று கூறினார். விமான பயணிகளுக்கு ஹோட்டல் வசதியை வழங்கியிருக்கின்றோம். பயணம் ரத்து செய்யப்பட்ட நிலையில் முழு கட்டணத் தொகையையும் திருப்பித் தரவோ அல்லது பயணிகள் விரும்பினால் மீண்டும் விமான பயணம் மேற்கொள்ள வசதி ஏற்படுத்தவோ தயாராக இருக்கின்றோம் என்றும் கூறியுள்ளார். இதேபோன்று பாரிஸ் நகரில் இருந்து டெல்லி நோக்கி பயணிக்கக்கூடிய AI 142 என்ற எண் கொண்ட விமானமும் இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளது என்று அவர் கூறியுள்ளார். அகமதாபாத் லண்டன் இடையேயான ஏர் இந்தியா விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. விமான விபத்திற்கு பிறகு முதன்முறையாக சேவையை அறிவித்த நிலையில் அது ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் மற்றொரு ஏர் இந்தியா விமானமும் ரத்து செய்யப்பட்டுள்ளது என்று ஏர் இந்தியா விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது.